ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் ராஜயோக உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam டாக்டர் K. Ram. நான்கு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விஷுவ வசு வருடம் வைகாசி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி புதன்கிழமையாகிய இன்றைய திதி அஷ்டமி. அதிகாலை இரண்டு மணி ஐந்து நிமிடங்களுக்கு பின்பு நவமி திதி ஆரம்பமாகுது. நட்சத்திரம் பூரம். அதிகாலை நான்கு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடங்களுக்கு பின்பு உத்திரம். நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முப்பது நிமிடத்திலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரை, மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் மதியம் பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஒன்பது மணி வரை. குளிகை காலம் காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பனிரெண்டு மணி வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் திருவோணம், அவிட்டம். வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் நான்கு, விதி எண் ஒன்று. பஞ்சபூத சாஸ்திரப்படி மேல் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு விரக்திகள் விலகி திருப்திகள் பெருகும். வழிபாடு சம்பந்தப்பட்ட பிரார்த்தனைகளுக்கு நல்லதொரு வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய அல்லது பிரார்த்தனைகள் நிறைவேறக்கூடிய அல்லது உங்களுடைய வாழ்க்கையில் பிரபல்யங்கள் உதயமாகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் காலமும் கடல் அலைகளும் யாருக்காகவும் காத்திருக்காது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷம் ராசியை சார்ந்தவங்க கோலவிழி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்று, அனுகூலமான வர்ணம் சாம்பல் நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் என் ஒய்.
ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு வலைதளத்தால் நிலை மாறும். புதிய புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் அதிகரிக்கும். யூடியூப் சம்பந்தப்பட்ட, மீடியா சம்பந்தப்பட்ட அல்லது வந்து டிஜிட்டல் மீடியா சம்பந்தப்பட்ட அமைப்பில் உள்ளவர்களுக்கு திடீர் பிரபல்யங்கள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அனுபவமே இல்லாமல் ஆதாயம் கிடைக்காது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபம் ராசியை சார்ந்தவங்க முருகப் பெருமான் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் எட்டு, அனுகூலமான வர்ணம் வெண்பட்டு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் கியூ எக்ஸ். மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு அரசாங்க வகையில் ஆதாயம் கிடைக்கும். சூரிய பகவான் சாதகமாக இருக்கிறதுனால எடுக்கிற காரியத்தில் வீரியத்தோடு செயல்பட்டு வெற்றிகளை ஈர்க்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கண்ணால் கண்டதையும் காதால் கேட்டதையும் வாயால் சொல்வதை தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுனம் ராசியை சார்ந்தவங்க வீர ராகவ பெருமாள் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் இரண்டு, அனுகூலமான வர்ணம் இந்திர நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் பி டபிள்யூ. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு கவனமும் மௌனமும் கை கொடுக்கும். திருமண செய்தி வந்து திருப்தி கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும். ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மரணம் என்ற விதியை மனிதன் வெல்ல முடியாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகம் ராசியை சார்ந்தவங்க நாராயணமூர்த்தி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஏழு, அனுகூலமான வர்ணம் இளம் சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் கியூ பி. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு அவமானங்கள் விலகி வெகுமானங்கள் சேரும். பொதுவாகவே சொந்த வீடு வாங்கக்கூடிய அல்லது வாகனம் வாங்கக்கூடிய ஆசைகள் பலிதமாகும். விவசாயம் சார்ந்த துறைகளில் ஈடுபாடு அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நடக்க வேண்டிய நன்மைகளை முடக்க முடியாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்மம் ராசியை சார்ந்தவங்க சாமுண்டேஸ்வரி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் மூன்று, அனுகூலமான வர்ணம் இளம் ஊதா, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் are you. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு உடும்பு பிடிபோல் உறுதிகள் வெளிப்படும். வியாபார சம்பந்தப்பட்ட வகையில் வந்து வியாபார அபிவிருத்தி ஏற்படக்கூடிய சூழல்கள் அதிகரிக்கும். எந்த ஒரு வியாபாரமாக இருந்தாலும் அபாரமான லாபங்களை சம்பாதிக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் விதியை வெல்லும் வழியை சொல்ல மனிதர் இல்லை என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சார்ந்தவங்க ஊர்துவ கணபதி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஆறு, அனுகூலமான வர்ணம் பொன் நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் எஸ் எல்.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை. ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத ஏற்றங்கள் கிடைக்கும். பூமி சம்பந்தப்பட்ட வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு சுவாமி வரம் கொடுத்த மாதிரி யோகங்களும் லாபங்களும் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அளவுக்கு மீறிய அதிர்ஷ்டம் அபாயத்தின் அம்சம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க முல்லைநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் நான்கு, அனுகூலமான வர்ணம் சில்வர் கிரே, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் டி ஆர். விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு ஏமாற்றமில்லாத மாற்றங்கள் கிடைக்கும். சகோதர வகையில் வந்து சந்தோஷமான சூழல் உருவாகும். சகோதரி வகையில் சுப செய்தியை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். பங்காளி வகையில் இருக்கக்கூடிய பகை விலகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கெட்ட நேரம் வரும் பொழுது ஒட்டகத்தின் மீது இருந்தாலும் நாய் கடிக்கும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிகம் ராசியை சார்ந்தவங்க தாய் மூகாம்பிகை தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஐந்து, அனுகூலமான வர்ணம் கிளிப்பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் எஸ் டபிள்யூ.
தனுஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு சோதனைகள் விலகி சாதனைகள் உருவாகும். பொதுவாகவே குடும்பத்தில் வந்து ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய, குடும்பத்தில் உள்ள அனைவருக்குமே குதூகலம் மிகுதியாகக்கூடிய, பொதுவான வாழ்க்கையில் வந்து மெதுவாக சாதிக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் இன்பமும் துன்பமும் நிரந்தரமில்லை என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுஷு ராசியை சார்ந்தவங்க மங்களாம்பிகை தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்று, அனுகூலமான வர்ணம் பால் வெண்மை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் யு கியூ. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு உப்புக்காகாத நட்புகள் ஒதுங்கும். சூரிய பகவானும் சனி பகவானும் சப்தம ஸ்தானாதிபதி சந்திர பகவானும் சாதகமாக இருக்கிறதுனால வெற்றி மீது வெற்றிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். எலக்ட்ரிக்கல் சம்பந்தப்பட்ட, எலக்ட்ரீஷியன் சம்பந்தப்பட்ட தொழில் உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நெருப்புக்கும் நீருக்கும் இரக்கம் கிடையாது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகரம் ராசியை சார்ந்தவங்க மலையாள கருப்பர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் மூன்று, அனுகூலமான வர்ணம் சென் நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் வி பி. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு சொந்த பந்தம் ஒன்று சேரும். உறவு வகையில் மரபை மீறி பேசினவங்க மரியாதையோடு பேசக்கூடிய சூழல் உருவாகும். ஒரு சில எதிர்ப்புகள் மூலமாக உங்களுக்கான சிறப்புகள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கல்வியை விட கால நேரங்களுக்கு வலிமை அதிகம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பம் ராசியை சார்ந்தவங்க கற்பக லட்சுமி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஐந்து, அனுகூலமான வர்ணம் வாடாமல்லி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் டபிள்யூ கியூ. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு வயதுக்கு தகுந்த வளம் கிடைக்கும். உயர்கல்வி மாணவர்களுக்கு உத்வேகம் அதிகரிக்கும். கல்வித்துறையில் உள்ளவர்களுக்கு கனமான தன லாபம் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வெட்கம் உள்ளவருக்குத்தான் துக்கம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீனம் ராசியை சார்ந்தவங்க பட்டத்தரசியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஏழு, அனுகூலமான வர்ணம் ஊதா, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் எக்ஸ் என்.
ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற ஆழமான ஆன்மீகத்தை உறுதிப்படுத்திய Rajayogam doctor K. Ram அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.